அன்னம்மாள் இன்ஸ்டிடியூட்டில் hotel management and hospital management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
Feel the nature, Elai Beach Meadows on Cuddalore by Terrenum Homes. சன்லேண்ட்ல சமைச்சா சக்தி தானா வரும்.
மீடியாங்கிறது மோடியாவாக போயிடுது. மோடிக்காகவே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற ஒரு மீடியாவாகவே இருக்கின்றது. இது வந்து நாட்டிற்கு நலம் பயக்கும் விஷயமாகவே தெரியுது. இது மாதிரிலாம் முன்னாடிலாம் இருந்தது இல்லை. ஆனால் டெஃபினட்டாக I don't think BJP will get 350. அதெல்லாம் இருக்கவே இருக்கிறது வாய்ப்பே கிடையாது
அப்புறம் ஏன் சார் அப்படி சொல்ல போறாங்க?
என்று நான் நம்பலை. அதனால பொய்ன்னு நான் சொல்கிறேன்.
இல்ல, பொய் சொல்ல வேண்டிய அவசியம் என்னன்னு இருக்குல்ல சார். அது பெரிய ஊடகங்கள்ல, ஜாம்பவான் ஊடகங்கள்ல.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார். அதெல்லாம் என்றைக்கோ இப்போ விலை போன ஊடகங்கள் சார். இந்தியா கூட்டணிக்கு ஒரு நல்ல கணிசமான எண்ணிக்கை தர வேண்டும். அது வந்து 272 கிட்டத்தட்ட அது மாதிரி வரா மாதிரி இருக்கும் என இப்போ கூட நான் நம்புகிறேன்.
சரி, எதுக்காக அப்படி சொல்றாங்கன்னு இருக்குல்ல.
அவங்கள they have been already bought over by BJP.
பாஜகவே சொல்ல சொல்லி இப்படி சொல்லுதுன்னா கூட அவங்க ஏன் அப்படி சொல்லணும்?
ஆமாம்,
நாளைக்கு ரிசல்ட் மாறி போச்சுன்னா அது எவ்வளவு பெரிய அவமானம்.
அதனால நான் கொஞ்சம் கூட கூச்சமே இருக்காது சார். நாங்கள் என்ன சார் சர்வே பண்ணோம், எங்களுக்கு கிடைச்ச தகவல் இவ்வளோதான். நான் ரொம்ப வருத்தப்பட்டு தூக்கு மாட்டின்னு தொங்க போகிறாங்களா என்ன அந்த எடிட்டர்ஸ்னா? BJP க்குள்ளேயே திரு மோடி அவர்கள் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சில ஒப்பீனியன்லாம் இருக்குது, especially from the point of view of RSS.
இல்ல சார், மோடியோட பவர்ஃபுல்லா இருக்கிற அவருடைய அந்த இமேஜுக்கு அவருக்கு நிகராவே பாஜகலே யாரும் இல்லைங்கிற ஒரு இடம் இருக்கு.
Sir உண்மைதான், மோடிக்காக தான் பெரும்பாலானவர்கள் ஓட்டு போடுறாங்க.
மோடிக்காக தான் பாஜக ஓட்டு விட கூடுதலான ஓட்டு மோடிக்காக விழுதுன்னு தானே.
எக்ஸாக்ட்லி. அது வந்து நல்லதல்ல, அந்த ஆர்கனைசேஷனுக்கே நல்லது இல்லைன்றேன்.
ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் கடவுளே அனுப்பப்பட்டவர்னு எல்லாம் சொன்னார்ல.
அதனால தான் அவர் அந்த மாதிரி ஒரு இது கூட சரி, சாஸ்வதம்ங்கிறது யாருமே கிடையாது. ஒரு ஆட்டிடியூட்னாலேயே ஒரு மாற்றம் வேண்டும் என்று நான் கருதுகிறேன். BJP ஒரு இடம் ஜெயிச்சாலும் அது அண்ணாமலை கிடைத்த வெற்றி. ஏன்னா அவர் போட்ட விதையினால தான் தைரியத்தோட இன்னைக்கு தமிழ்நாடு பாஜக முன்னேறி செல்லும் அப்படின்னு நான் நம்புறேன்.
ஸோ தமிழ்நாட்டில் ஜெயிக்கும்னு நினைக்கிறீங்க?
Very simple.
ஓவராலா என்ன சார் நடக்கும் அப்ப நாளை?
ஓவராலாக நடக்கிறதுங்கிறது டெஃபினட்டாக BJP ஒரு 220 வரைக்கும் வரலாம். இந்தியா கூட்டணிக்கு 250 255 வருது. BJP க்கு அந்த மாதிரி கேக் வாக்கெல்லாம் கிடையாது. 350 360லாம் வரும்னு நான் நம்பலை சார்.
தேர்தல் நடந்து முடிஞ்சிருச்சு, நாளை தீர்ப்பு வரப்போகுது. இந்த நிலையில நேற்று தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள்லாம் வழி வந்து பெரிய அதிர்வுகளை ஏற்படுத்தி இருந்துச்சு. ஒரு மாதிரி இந்தியா கூட்டணிக்கு கொஞ்சம் ஃபேவரா வந்துட்டு இருக்குன்னு சொல்லப்பட்ட இடத்துல இல்ல இல்ல பாஜக அறுதி பெரும்பான்மையா, அதுவும் போன தடவை ஜெயிச்சதை விட கூடுதலாக தான் ஜெயிப்பாங்கன்னு தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள்லாம் தெரிய வந்திருக்கு சார். உங்களுடைய பார்வை?
இது வந்து தேர்தல் நடப்பதற்கு முன்பாக வந்த ஆய்வுகள்லாம் இருக்குது. அந்த அறிக்கைகள் அப்படியே ரிப்பீட் பண்ணியிருக்காங்க நான் நம்புகிறேன். புதுசாக ஒன்றும் அவங்க ஆட் பண்ணலை.
தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு இல்லை, இது முந்தைய கருத்து கணிப்பு.
முந்தைய கருத்து கணிப்பு அதை வந்து ஏதோ ஒன்று ரெண்டு கூட குறைச்சல் போட்டு எக்ஸாம் அதையே திருப்பி போட்டாங்க.
உதாரணமாக 400ன்னு வராமல் யாருமே சொல்லலை. ஆனால் 421 கூட இந்த சாணக்கியான்னு ஒரு சேனல் சொல்கிறது ரொம்ப படுமோசமான தோல்வியாக இருக்கும் அது அப்படின்லாம் சொல்கிறாங்க. அப்படிலாம் இருக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. இந்தியா கூட்டணி மிக, அதாவது 150க்கு மேலே தாண்டாது. அவங்களுக்கு 350லேருந்து 370, சில பேர் வந்து நான் சொன்ன அப்புறம் 401 அது மாதிரிலாம் போயிட்டுருக்கு.
401, 400.
இவங்கெல்லாம் நாளைக்கு மாறி போச்சுன்னா என்ன சார் பண்ணுவாங்க இவங்க? இது நாளைக்கு 4ஆம் தேதி அன்னைக்கு ரிசல்ட் வந்து உண்மையான ரிசல்ட் வந்து BJP becomes the single largest party. அது வருவது அது டெஃபினட்டாக அப்படி தான் வரப்போகிறது. மற்றபடி அதுக்கு கூட்டணிக்கு ஒரு மெஜாரிட்டி இல்லை, 272 இல்லை, 220 230 தான் வருகின்றது. இந்தியா கூட்டணிக்கு ஒரு 250 260 வருகின்றது அப்படின்னு இருந்ததுன்னா இந்த ஊடகங்கள்லாம் என்ன பண்ணுவாங்க அவங்க? அதனால தான் நான் சொல்கிறேன், இது வந்து எப்போவுமே மீடியாங்கிறது அது வந்து மோடியாவாக போயிடுது. மோடிக்காகவே சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கிற ஒரு மீடியாவாகவே இருக்கின்றது. இது வந்து நாட்டிற்கு நலம் பயக்கும் விஷயமாகவே தெரியுது. இது மாதிரிலாம் முன்னாடியெல்லாம் இருந்ததில்லை. ஆனால் அது அநியாயமாக ஒரு ஒரு ப்ரீ பிளான்டாக இந்த மாதிரி ஒரு ஸ்டோரி சொல்லணுங்கிறதுக்காகவே அவங்க செய்திருக்கிறார்கள் என்று தான் நம்புகிறேன். ஆனால் டெஃபினட்டாக I don't think BJP will get 350. அதெல்லாம் இருக்கவே இருக்கிறது வாய்ப்பே கிடையாது
அப்புறம் ஏன் சார் அப்படி சொல்ல போறாங்க?
சார். இது என்ன பேசிஸ் சார்? நான் என்ன கேட்குறேன், பல இதை எடுத்து 2004 என்ன சார் ஆச்சு? இது டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் இன்றைக்கி தான் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். 2004 என்ன ஆச்சு? என்டிஏ தான் வரப்போகுதுன்னு பிரமாதமாக எழுதினாங்க எல்லாத்துலையும். எக்ஸிட் போல் சரி, ப்ரீ போல் சர்வேயும் தான் இருந்தது. பட்டு கடைசியில் என்ன யூபிஏ தான் வந்தது, ரைட்? அது சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியாக Congress வந்தது. அவங்க ஆட்சி அமைத்தாங்க. 4-5 வருஷம் ஜம்முன்னு ஓடிப்படுது. அதுக்கு அடுத்த தடவை மறுபடியும் அவர்களே வந்தார்கள். ஸோ 10 வருஷம் கண்டினியூஸாக யூபிஏ ஆட்சி இருந்தது. ஆனால் இது இந்த மாதிரி ஒரு பொய்யான தகவல்களை நான் இது உண்மை என்று நான் நம்பலை, அதனால் பொய்ன்னு நான் சொல்கிறேன். இது உண்மையான தகவலாக இருக்கும் என்று நான்
இல்ல, பொய் சொல்ல வேண்டிய அவசியம் என்னன்னு இருக்குல்ல சார்? அது பெரிய ஊடகங்கள்ல, ஜாம்பவான் ஊடகங்கள்ல.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார். அதெல்லாம் என்றைக்கோ இப்போ விலை போன ஊடகங்கள் சார். நான் don't mistake me, I have no respect for the media. அதெல்லாம் வந்து மோடியாவாக மாறி எத்தனையோ காலம் ஆகிடுது. 2009 நான் பண்ண 2004 2009 அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேரத்துலேருந்து சிஸ்டமேட்டிக்காக BJP யை சப்போர்ட் பண்ணுறதுன்னு அவங்க கிளம்பிட்டாங்க. இதையும் தாண்டி மக்கள் ஓட்டு போட்டு இந்தியா கூட்டணிக்கு ஒரு நல்ல கணிசமான எண்ணிக்கை தர வேண்டும். அது வந்து 272 கிட்டத்தட்ட அது மாதிரி வரா மாதிரி இருக்கும் என இப்போ கூட நான் நம்புகிறேன்.
ஓகே சார், ஆனால் சார் ஏதோ ஒரு மீடியா சொன்னால் பரவாயில்ல, நேஷ்னல் மீடியாஸ் வட இந்தியாவிலிருந்து செயல்படக்கூடிய ஊடகங்கள் ஏதோ ஒன்று சொன்னால் பரவாயில்ல, ஏறத்தாழ எல்லா ஊடகங்களும் இந்த நம்பர்ஸ் தான் கொடுக்குறாங்க. 350 to 400 420ங்கிறது தான் ஏறத்தாழ எல்லா ஊடகங்களும், எல்லா வட இந்தியா ஆங்கில ஹிந்தி ஊடகங்களும் இதுதான் சொல்றாங்க.
சாரா இல்லையே, நான் இன்னொன்று 2-3 பார்ப்போம்.
ஒண்ணு கூடவா மாறாது.
மகாராஷ்டிராலேருந்து ஒரு பத்திரிகை நிதி ஒன்று வந்து பேர் எனக்கு சட்டு ஞாபகம் வரல. அவங்க சொல்கிறது 276 இடம் இந்தியா கூட்டணிக்கு வரும்ன்றாங்க. அதே போல் இது பிபிசி ஆர் அந்த பிரிட்டிஷ் ப்ரெஸ் ஏதோ ஒன்று, அவங்க ஒரு கணிப்பு வச்சுருக்காங்க, ஒரு ஒரு ஸ்டேட்டுக்கும் என்ன வரும் அப்படின்னு. அவங்க சொல்கிறதும் ஒரு 276 இந்தியா கூட்டணிக்கு வரும்ன்றாங்க. ஸோ
அவங்கெல்லாம் விடுங்க சார், ஆனா நம்ம நேஷனல் மீடியாஸ்
சார் நம்ம ஆட்களை தான் பண்ண, இவங்கெல்லாம் விலை போன ஆட்கள் சார். அவங்களுக்கெல்லாம் வித் என்னடா இப்படி ஹார்ஷாக பேசுகிறேன், சோரம் போன ஆட்கள் அவங்கெல்லாம்.
சரி எதுக்காக அப்படி சொல்றாங்கன்னு இருக்குல்ல
அவங்கள they have been already bought over by BJP. அப்போ தன்னுடைய எஜமான விசுவாசத்தை காமிக்கிறதுக்காக தானே இருக்காங்க அவங்க. ஏன் எலெக்ஷனுக்கு முன்னாடி நடந்த சர்வேயும் அதுதான். Election ஒரு ட்ரெண்டு சொல்லலாம் சரி, இத்தனை பர்சன்டேஜ் இவ்வளோ இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அதை வந்து சீட்டாக வந்து மாற்றி அது எப்படி சொல்ல முடியும்? அது நிறைய நேரத்தில் ஃபெயிலியராக இருக்குது. யூஎஸ்ஏல ஃபெயிலியராக இருக்குது, யூகேல ஃபெயிலியராக இருக்குது, இந்தியாவிலேயே பல முறை ஃபெயிலியராக இருக்குது. ஏன் 2016 டிஎம்கே தான் வரப்போகுதுன்னு சர்வேலாம் இருந்தது, எக்ஸிட் போலும் அப்படி தான் இருந்தது. ஆனால் நடந்தது என்ன? ஜெயலலிதா அம்மையார் ஜெயிச்சு வந்துட்டாங்க. ஸோ எதுக்கு நான் சொல்ல வரேன்னு, ஏதாவது ஒரு தப்பு இருக்கலாம், இங்கெங்கே ஒரு மிஸ்டேக்ஸ் இருக்கலாம். பட் இந்த மாதிரி ஒரு முன்னாடி இருக்கிறதே திருப்பி போடுறது, இதே 400ன்னு அவங்க சொன்னதை திருப்பி அதே 400ங்கிறது அப்படிங்கிறதெல்லாம் ஒரு நியாயமற்ற ஒரு சர்வேயை தான் நான் பார்க்குறேன்.
சார். பாஜகவே சொல்ல சொல்லி இப்படி சொல்லுதுன்னா கூட அவங்க ஏன் அப்படி சொல்லணும்?
ஆமாம், அதான் நான் தான் சொன்னேன், அவனோட மாஸ்டர்ஸுக்கு தான் மரியாதையோடு நடந்துக்கணும் சார்.
இல்ல சார், நாளைக்கு ரிசல்ட் மாறி போச்சுன்னா அது எவ்வளவு பெரிய அவமானம்
அதனால நான் கொஞ்சம் கூட கூச்சமே இருக்காது சார். நாங்கள் என்ன சார் சர்வே பண்ணோம், எங்களுக்கு கிடைச்ச தகவல் இவ்வளோதான், போயாட்டு போடுவாங்க. எங்களுக்கு கிடைச்ச தகவல் படி அதுக்காக நான் ரொம்ப வருத்தப்பட்டு தூக்கு மாட்டுன்னு தொங்க போகிறாங்களா என்ன அந்த எடிட்டர்ஸ்னால்? அதெல்லாம் ஒன்றும் பண்ண மாட்டாங்க. ஏதோ நாங்கள் ஒரு நடத்தினோம், ஒரு சர்வே நடத்தினோம், எங்களுக்கு கிடைச்ச தகவல் படி இதுதான். இதில் ஏதாவது சட்ட ரீதியாக யார் மேலே ஆக்ஷன் எடுக்க முடியுமா?
இல்ல சார், மக்களோட நம்பிக்கை போயிடும்ல.
போனால் போட்டுமே, அதனால என்னன்றேன். அதெல்லாம் பற்றி அவங்களெல்லாம் ஒன்றும் கவலையே கிடையாது. இன்ஃபேக்ட் ஏன் இதெல்லாம் பண்ணுறாங்கன்னா, ஒரு சைக்கலாஜிக்கல், இவர் சொன்ன ஒரு ஒன்று திரு Rahul gandhi சொன்னாப்புல ஒரு BJP யினுடைய ஆர் மோடியினுடைய ஃபேண்டசி அப்படின்னு அவர் அங்கே தியானம் பண்ணிகிட்டு இருக்கார் கன்னியாகுமரியில் நாம் எதிர்பார்த்தவ தான் நடக்கிறதுன்னு உடனே எக்ஸ் தளத்தில் ஒரு பதிவு போடுகிறார். ஸோ இதெல்லாம் முன்னாடியே நடந்த சமாச்சாரம் சார். அவர் 6:30க்கு சொல்கிறாங்கன்னா 6:31க்கு அவருடைய பதிவு வந்தாச்சு. ஸோ அவருக்கு இதே தான் வாட்ச் பண்ணிட்டு இருக்கார். தியானம் பண்ணாரோ என்னன்னு தெரில, இதெல்லாம் எவ்வளோ கரெக்டாக நாம் சொன்னதெல்லாம் நடந்துட்டுருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நடந்திருக்கு அப்படின்னா உடனே அதை வாழ்த்து தெரிவித்து ஒரு பதிவு போடுறார். ஆகவே இதெல்லாம் ஒரு நாடகம்தான். அதனால் இவங்கெல்லாம் யாரும் நான் சொன்னாப்புல ஏதாவது நடந்துட போகிறதா? It is a fantasy, ஒரு கற்பனை. அதை தாண்டி சைக்கலாஜிக்கலாக மக்களை தயார்படுத்துவது இதுதான் அவங்க ஆரம்பத்துலேருந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்தியா டுடேயில் ஆரம்பித்தாங்க முதல்ல, ரிப்பப்ளிக்கில் ஆரம்பித்தாங்க. எல்லாத்துலேயும் என்னென்னு 400 400 400ன்னு அவங்க சொல்ல, நம்ம பாரத பிரதமர் நாடாளுமன்றத்திலேயே போய் 400ன்னு சொன்னார். அவர் சொன்னாரா இல்லையா? 370 எங்கள் கூட்டணியை சேர்த்து 400க்கு மேலே வரும் அப்படின்னு. அப்போ மக்களை அப்பையிலேருந்தே தயார்படுத்துகிற ஒரு மனநிலை, BJP தான் ஜெயிக்கும் அப்படிங்கிற மாதிரி. அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தகர்ந்து போக ஆரம்பிச்சுது. அதன் பிறகு பார்த்தா என்ன, நாமளே சொல்கிறத விட பத்திரிகைகள்லாம் சொல்கிறதுன்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து சர்வே, ப்ரீ போல் சர்வேன்னு ஒன்று நடத்த சொல்கிறது, அப்புறம் போஸ்ட் போல் சர்வேன்னு சொல்லிட்டு எக்ஸிட் போல் அப்படின்னு எவ்வளோ பேரை பார்த்தாங்க. இந்த ஏதாவது ஸ்டாட்டிஸ்டிக்கல் டேட்டாலாம் கொடுக்குறாங்களே, அதுக்கு என்ன ஒரு சயின்டிஃபிக்காக அது வந்து பண்ணினாங்களா? ஏன் இங்கே ஒரு 20,000 2,000 பேர், 3,000 பேர், 5,000 பேர் இதை வச்சுட்டு சாம்பிள் சர்வேனா is it correct? என்ன ஒரு சயின்டிஃபிக் சிஸ்டமேட்டிக்காக அதான் பண்ணியிருக்காங்களா? எதுவும் இருக்கிறதா தெரியல. அப்படி இருக்கும் பொழுது இதுதான் வரும்னு எப்படி சொல்ல முடியும்? நாளைக்கு டெஃபினட்டாக சொல்கிறேன், இந்தியா கூட்டணிக்கு ஒரு 270 கிடைக்கிறது அப்படின்னால் இவங்கெல்லாம் எல்லாரும் கடையை மூடிட்டு போடுவாங்களா? அதெல்லாம் போக மாட்டாங்க. அவங்க என்ன சொல்லுவாங்க, சாரி நாங்கள் we tried, எங்களுக்கு கிடைச்ச தகவல் இதுதான், அதனால இந்த மாதிரி நடந்ததுக்கு நாங்கள் பொறுப்பு ஏற்க முடியாது. திரு Rahul gandhi அந்த யாரெல்லாம் கேண்டிடேட்ஸ் அவங்களெல்லாம் கூப்பிட்டு ஜூமில் ஒரு மீட்டிங் நடத்துகிறார். அப்பா நீங்கள் தோற்று போயிட்டா மாதிரி நீங்கள் உனக்கு கற்பனை எல்லாம் பண்ணிக்காதீங்க, அவன் ஜெயிக்கிறோம், நீங்கள் ஒவ்வொருத்தராக கூப்பிட்டு கேட்டிருக்கிறவர், நீங்கள் எப்படி பண்ணீங்க, எங்கே பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்காது இதுன்னு. அதனால் psychologically they are creating a problem for all of us. மக்களை வந்து மனநிலை சரி பண்ணுறது. ரெண்டாவது, நாமளே கூட தோற்று போடுவோம், நாம் என்னதுக்கு ரொம்ப கடைசி வரைக்கும் என்னதுக்கு போராடி உங்களோட நின்றுட்டு இருக்கணும். இந்த பூத் ஏஜென்ட்லாம் கூட கடைசி சரியா போயான்னு சொல்லிட்டு அவன் பாடு வர, அவன் பாடு ஏதாவது கணக்கு போட, இந்த மாதிரிலாம் ஆகிடும். அதனால் மனம் தளராதீர்கள்னு சொல்லிட்டு நேற்று பேசியிருக்கார் அவர்.
பாதியில் ஏதாவது குளறுபடி ஆச்சுன்னா சண்டை போடாம வந்துருவாங்களோங்கிறதுக்காக.
அந்த மாதிரிலாம் வராமல் அது போனால் போட்டு போயா, நாம தான் எப்படியும் தோற்று போகிறோம் அப்படிங்கிற மாதிரி, வரப்போகிறது என்னமோ BJP தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு சைக்காலஜி கிரியேட் பண்ணியாச்சு. மக்கள் அதை ஏற்றுப்பாங்க அப்படின்னு அவங்க நம்புகிறாங்க. அதனால் இந்த கேண்டிடேட்ஸும் நாம் தோற்று போயிட்டோங்கிற மாதிரி தோக்கிறதுக்கு முன்னாடி தோக்காமையே இருக்கும்போதே தோத்தா மாதிரி ஒரு இம்ப்ரெஷனை கிரியேட் பண்ணும்பொழுது அவங்க மண்ணை சைக்கலாஜிக்கலாக ஒரு ஒரு திங்கிங்கை அவங்க மனசில் கொண்டு வர மாதிரி பண்ணிட்டாங்கன்னா, ஆகவே don't go by all this. அதான் நான் சொன்னேன், யூஎஸ்ஏல ஃபெயிலியர் ஆயிருக்கு. அல்கோர் ஜெயிச்சிட போகிறாருன்னாங்க பிரசிடென்ஷியல் Election, அவர் தோற்று போயிட்டார். பிரசிடென்ட் புஷ் ஜூனியர் தான் ஜெயிச்சார். அதே மாதிரி யூகேலேயும் பல இந்த எக்ஸிட் போல்லாம் இருக்குது. அதெல்லாம் கூட நியாயமாக இதெல்லாம் இருக்கும் சார். இங்கே அநியாயமாக இருக்குது. வர வர வந்து எந்த விதமான தர்ம நியாயத்துக்கு கட்டுப்படாத ஒரு ஊடகங்களாகவே போயிடுதுங்கும் போது இதை நாம் என்ன சொல்கிறது? உண்மையிலே நம்ம வருத்தமாக இருக்குது. இந்த மாதிரி அதர்மமான ஊடகங்கள் இங்கே இந்தியாவில் இருக்கும்பொழுது அவர்களுக்கெல்லாம் யார் தண்டனை கொடுக்குறது? இதுலேருந்து ஈஸியாக சொல்லிடுவாங்க, நாங்கள் எங்களுக்கு கிடைச்ச தகவல் இது அவ்வளோதான் சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆனால் சட்டா பசார்னு அது அவங்களும் சில சட்டா பசார்னு ஸ்டாக் மார்க்கெட், அந்த ஸ்டாக் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு ஒரு இடத்துல ஒரு ஒன்று அவங்க சில பேர் அவங்க சொல்கிறாங்க இந்தியா கூட்டணி வரும் அப்படின்னு சொல்கிறாங்க, ரைட்? ஸோ இதெல்லாம் பார்க்கும்பொழுது நாளைக்கு வித்தியாசமான ஒரு ரிசல்ட் தான் வரும். டெஃபினட்டாக BJP will be the single largest party, அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை. அவனுக்கு 220 230 வரைக்கும் வரலாம். அவன் கூட்டணி அதுக்கு நான் அவங்கள கூப்பிட்றேன் இவங்களை கூப்பிட்றேன்னு சொல்லிட்டு எதாவது பண்ணலாம். பட் டெஃபினட்டாக 260 அந்த மாதிரி இந்தியா கூட்டணிக்கு வருகிற பட்சத்தில் BJP யோட இருக்கக்கூடிய சில கட்சிகள் கூட, நான் சொல்கிறது சந்திரபாபு நாயுடு கூட அவரை தன்னை காப்பாற்றிக்கணுங்கிறதுக்காக இந்தியா கூட்டணிக்கு வந்தாலும் வந்துடுவார். எஸ், இந்தியா அது அவரை நிச்சயமாக அதை பற்றி இன்னும் கிண்டலும் கேலியுமா பேசுகிறாங்க, வந்துடுவாங்களான்னு டெஃபினட்டாக வருவாங்க.
என்டிஏ விட்டுட்டு இங்க வந்துருவார்
ஏன்னா அவங்க வந்து ரொம்ப vindictive people. BJP is highly vindictive people. அதனால் ஈவன் BJP க்குள்ளேயே திரு மோடி அவர்கள் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சில ஒப்பீனியன்லாம் இருக்குது, especially from the point of view of RSS. அதனால்
சார். தொடர்ந்து ஜெயிச்சு கொடுத்துட்டு இருக்காரு, அவர் போய் வேணாம்பாங்களா
ஜெயிச்சு கொடுக்குற அதுதான் சார் பெரிய கஷ்டம். நான் என்னை விட்டால் வேறு யாருமே கிடையாது, I am the monarch of all I survey அப்படிங்கிற மாதிரிலாம் எப்பவுமே யாரும் இது அதாவது தன்னை தவிர வேறு யாருமே கிடையாது.
சார்? மோடி விஸ்வகுரு சார், அவருக்கு நிகராக கூட யாரும் இல்லை.
விஸ்வகுருன்னு யார் சொன்னா?
பாஜக தான் உலகத்தின் தலைவர், உலகத்தின் குரு.
விஸ்வகுருன்னா என்ன அர்த்தம்? குரு, கரெக்டா? உலகத்தின் குரு அவரெல்லாம் கிடையாது. உலகத்தின் குருங்கிறது இந்தியா இருக்கணும்னு RSS விருப்பப்படுறது. விஸ்வகுருங்கிறது இந்தியா, பாரத நாடு விஸ்வகுருவாக இருக்க வேண்டும், அதுதான் அவனுடைய ஒரு பெரிய இலக்கு.
இன்னைக்கு அவர் இமேஜ் எங்கேயோ இருக்குல்ல சார், யாராலையும்.
நீங்கள் ஏன் நினைக்கிறீங்க? ஏன் அப்படிலாம் நினைக்கிறீங்க? இன்ஃபேக்ட் பெரிய இன்னைக்கு கிட்டத்தட்ட 98 கோடி பேர் ஓட்டு போடுறதுக்கு தகுதியானவர்கள் இருக்கின்றார்கள். அதில் கிட்டத்தட்ட 64.2 கோடி பேர் ஓட்டு போட்டிருக்காங்க, ரைட்? அடுத்ததாக நீங்கள் பார்த்தீங்கன்னா அமெரிக்கா ஒரு சஸ்பிஷனோடையே பார்க்கின்றது. அதே போல் ஜெர்மனி, ஃப்ரான்ஸ் இவங்கெல்லாம் கூட சஸ்பிஷனோட பார்க்கின்றது. அதெல்லாம் பற்றினா இவங்களுக்கு கோபம் வருது, என்னடா இந்த மாதிரி ஏதாவது.
தகுடுதத்தை நடந்துருமோ? ஏன்னா மிகப்பெரிய ஜனநாயக நாடு. நான் சொன்ன கணக்கு பாருங்கள், 64 கோடி பேர் மேலே ஓட்டு போடுறாங்கன்னா it's very big festival. அப்போ அதெல்லாம் வந்து எல்லாருமே கூர்ந்து கவனி, யுனைடெட் நேஷன்ஸ் கூர்ந்து கவனிச்சுட்டு இருக்காங்க. நீங்கள் இவரே சொல்லும்பொழுது இவர் தான் தான் உலகத்தினுடைய தலை சிறந்த தலைவர் அப்படின்னு இவர் சொல்லிட்டு இருக்கிறதையும்
இல்ல சார், மோடியோட பவர்ஃபுல்லா இருக்கிற அவருடைய அந்த இமேஜுக்கு அவருக்கு நிகராவே பாஜகலே யாரும் இல்லைங்கிற ஒரு இடம் இருக்குல்ல.
சார் உண்மைதான். அதான் தன்னையே ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு இருந்தால் தலைவனை நம்பாதே தத்துவத்தை நம்புங்கிறது தான் ஆர்எஸ்எஸ்னுடைய மிக முக்கியமான கொள்கை. ஆனால் தன்னை இன்னைக்கு இவ்வளோ கிடைக்கிற ஓட்டுன்னா அது வந்து மோடிக்காக தான் பெரும்பாலானவர்கள் ஓட்டு போடுறாங்க.
மோடிக்காக தான் பாஜக ஓட்டு விட கூடுதலான ஓட்டு மோடிக்காக விழுதுன்னு தானே.
எக்ஸாக்ட்லி. அது வந்து நல்லதல்ல, அந்த ஆர்கனைசேஷனுக்கே நல்லது இல்லைன்றேன். ஆர்கனைசேஷனுக்கே ஒரு தனி மனிதனை நம்பிண்டு ஒரு ஆர்கனைசேஷன் இருக்கக்கூடாது. தற்காலிகமாக இது பெனிஃபிட்டை தரலாம், ஆனால் இது நிரந்தரமாக இந்த கட்சிக்கு நல்லது கிடைக்குமா? நான் இந்த தடவை அவங்க ஜெயிக்கிறாங்கன்னு வச்சுப்போம், ரைட்? அடுத்த தடவை இவர் இருக்க போகிறாரா? அப்போ 79 வயசுக்கு கடந்து போயிருப்பார், 80வது வயசில் இருப்பார் அவர். அடுத்த எலெக்ஷனுக்கு நான் தனியாக இருக்கக்கூடாது, நான் அவரே தான் சொன்னேன், 10 வருஷம் 10 தடவை நானே வருவேங்கிறாரே.
ஏன் இருக்கக்கூடாது?
அவருக்கு அந்த மாதிரி ஒரு, அதாவது அவர் வந்து ஒரு கடவுளின் மறு அவதாரம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டார் அவர்.
அவதாரம் ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் கடவுளே அனுப்பப்பட்டவர்னு எல்லாம் சொன்னார்ல.
அதனால தான் அவர் அந்த மாதிரி ஒரு இது கூட சரி. இது எத்தனையோ உலகத்தை பார்த்தாச்சு சார், எவ்வளோ யாருமே நிரந்தரம் சாஸ்வதம்ங்கிறது யாருமே கிடையாது. ஒரு அப்பர் பெருமான் ஒரு பாட்டு பாடுவார், தேவாரத்தில் இருக்கு. யாருன்னா ஈசன் ஒருவன் தான் நிரந்தரமானவன், மற்ற யாரும் கிடையாது. 100 கோடி பிரமர் நுங்கினர், 6 கோடி நாராயணர் அங்கனே, ஏறு கங்கை மண் எண்ணில் இந்திரர், ஈரில்லாதவன் ஈசன் ஒருவனே அப்படின்னு. யாருக்கு பிரம்மா விஷ்ணு இந்திரன் எவ்வளோ பேர் வந்தான் போனான் போயிட்டான், ஆனால் ஈர் இல்லாதவன் இந்த ஈசன் ஒருத்தன் தான் சாஸ்வதமானவன், நிரந்தரமானவன். மற்றவங்களாம் மனுஷங்கள்லாம் இந்த பிறப்பும் இறப்பும் இறப்பும் பிறப்பும். நான் இதை இன்னொரு கூட சொல்லியிருக்கேன். இது எத்தனை நமக்கெல்லாம் எத்தனை பிறவி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு எண்ணமே இப்போ எண்ணிக்கையே கிடையாது. புல்லாகி பூண்டாகி புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகின்னு மாணிக்கவாசகர் சொல்லி எல்லா பிறப்பும் பிறந்தழைத்தேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன் அப்படிங்கிற இத்தனை எத்தனையோ பிறவி. அப்போ எத்தனையோ பிறவின்னா எத்தனையோ அம்மா எத்தனையோ அப்பா. இன்னொரு ஸ்லோகம் என்ன சொல்றதுன்னா, ஒரு அம்மாட்ட நீ குடித்த பால் அவருடைய கணக்கு எவ்வளோ தெரியுமாடா உனக்கு, அதாவது எத்தனை அம்மாவை நீ பார்த்துட்ட அப்படிங்கிறதுக்கு அது சொல்கிறது. க்ஷீர சமுத்திரம், அதாவது கடல் இருக்குது பாருங்க, பாற்கடல், அது அளவுக்கு நீ பாலை குடிச்சிருக்க அப்படின்னா எத்தனையோ இத்தனை தடவை பிறந்திருக்க, இத்தனை தடவை இறந்திருக்க, இத்தனை அப்பா இத்தனை அம்மா, மாதா நாஸ்தி பிதா நாஸ்தி நாஸ்தி பந்து சகோதரக அர்த்தம் நாஸ்தி கிரகம் நாஸ்தி தஸ்மா ஜாகிரதையாரா.
ஏன் எனக்கு உனக்கு எவ்வளோ அம்மா எல்லாம் இன்றைக்கி இருக்கிற அம்மா தான் உனக்கு போன ஜென்மத்தில் இருந்தாளா? நீ இன்றைக்கி ஆம்பளையாக இருக்கேன்னா நான் அடுத்த ஜென்மத்தில் நீ போன ஜென்மத்தில் நீ ஆம்பளையாக இருந்த பெண்ணாக இருந்திருக்கலாம். ஆனால் அம்மா உண்டு, அப்பா உண்டு. அதெல்லாம் அந்த இப்போ இருக்கிற அப்பா அம்மா அப்பா கிடையாது, அப்பா இருந்தவர் முன்னாடி கிடையாது. இது மாதிரி கணக்கு பண்ணிட்டு போனேன்னா நான் தான் சொன்னேன் பாருங்கள், க்ஷீர சமுத்திரம். அதாவது க்ஷீர சமுத்திரம்னா பாற்கடல் அளவுக்கு நீ பாலை குடிச்சு அந்த அளவுக்கு நீ அம்மாவை பார்த்துட்ட, அந்த அம்மாட்டேருந்து அந்த தாய்ப்பால் சாப்பிட்டுருக்க நீ அப்படிங்கிற மாதிரி. இது இவர் வந்து தன்னை வந்து ஒரு தேவதூதனாகவும் நபிகள் நாயகம் போலவும் இயேசுபிரானையும் போலையும் பேசி கொண்டிருப்பது, தன்னை விட்டால் யாரும் கிடையாதுன்னு நினைக்கிறதுங்கிறதுலாம் தவறானது. I hope இது இந்த ஒரு ஆட்டிடியூட்னாலேயே ஒரு மாற்றம் வேண்டும் என்று நான் கருதுகிறேன்.
தமிழ்நாட்டிலேயே 5-6 சீட்டுக்கு மேலே BJP ஜெயிச்சிரும்னு கருத்து கணிப்பு வருது.
சார், அந்த கருத்து கணிப்பு எந்த பத்திரிகையில் வந்துன்னு உங்களுக்கு தெரியும். நான் பத்திரிகையை குறை சொல்லலை. ஆனால் அந்த பத்திரிகைக்காக யார் அந்த சர்வே பண்ணினது அப்படிங்கிறது உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். ஜேவிசி ஸ்ரீராம்னு ஒருத்தர், அவர் யார்? அவர் BJP-காரர். திரு அண்ணாமலைக்கு ரொம்ப வேண்டியவர் அவர். அவர் இந்த மாதிரி ஒரு கணிப்பு இல்லாமல் வேறு என்ன கணிப்பு சொல்வார், வேற என்ன சொல்வார்னு நினைக்கிறேன். அவர் வந்து ரொம்ப ரொம்ப அண்ணாமலைக்கு நெருக்கமானவர். ஒரு தொலைக்காட்சி நோ அவருக்கு ப்ரொஜெக்ஷன் இங்கே தமிழ்நாட்டில் கொடுத்தது அண்ணாமலை அவர்கள்.
இருந்தாலும் தொழில் வேற, நட்பு வேற இல்லை சார்.
அதுக்கு முன்னாடி தெரியும், 3 வருஷத்துக்கு முன்னாடி அவர் யாருக்காவது தெரியுமா டிவியில்? தெரியாது. ஆனால் இப்போ எல்லாத்தையும் கூப்பிட்டு பேச சொல்கிறாங்க. அவரை வந்து ஒரு பெரிய அனாலிஸ்ட்னு அவர் பண்ணியிருந்துருக்கலாம். ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அவரை இன்றைக்கி ப்ரொஜெக்ட் பண்ணி கொண்டு வந்ததுங்கிறது திரு அண்ணாமலை அவர்கள். அதனால் அந்த விசுவாசத்தின் காரணமாக அண்ணாமலை மேலே.
சார், அண்ணாமலையோட செயல்பாடே இன்னைக்கு ஒரு பெரிய இடத்தை நோக்கி பாஜக
சார், நான் ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன் சார், ஃபர்கெட் அபவுட். நான் அதனால் நான் வந்து திரு அண்ணாமலையை நான் குறைச்சி மதிப்பிடுவதாக நான் சொல்லுவேன். நான் நேற்று கூட நான் ஒரு தொலைக்காட்சியில் பேசினேன், இதை தான் நான் சொன்னேன். BJP ஒரு இடம் ஜெயித்தாலும் அது அண்ணாமலை கிடைத்த வெற்றி அப்படின்னு நான் சொல்கிறேன். அது அவருடைய தன்னம்பிக்கை கிடைத்த வெற்றி. ஏன்னா இது வரைக்கும் கூட்டணி மூலமாக தான் அவங்கெல்லாம் இது வரைக்கும் 3 பேர் ஜெயிச்சாங்க முன்னாடி 2014. அதுக்கு முன்னாடியெல்லாம் ஜெயிச்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஎம்கே, ஏடிஎம்கே அவங்களோட இருந்து தான் ஜெயிச்சிருக்காங்க. ஆனால் இந்த தடவை கிட்டத்தட்ட தனியாகவே நின்று ஜெயிக்கிறாங்கன்னா அது வந்து திரு அண்ணாமலை அவர்களுடைய தன்னம்பிக்கைக்கு கிடைத்த வெற்றி என்று நான் கருதுகிறேன்.
ஸோ ஜெயிக்கிறாங்க.
நான் அப்படி தான் நம்புகிறேன். நான் வந்து அதனால் I am not undermining the importance of Mister Annamalai at all. இன்னும் சொல்ல போனால் அது வந்து டெல்லியில் மறுபடியும் BJP வந்து இங்கே ஒரு இடமாவது ஜெயிச்சிருந்தாங்க அப்படின்னால் BJP மிகப்பெரிய அளவிற்கு வளர்வதற்கு திரு அண்ணாமலை காரணமாக இருப்பார் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். ஏன்னா அவர் போட்ட விதையினால தான் தைரியத்தோடு இன்றைக்கி தமிழ்நாடு பாஜக முன்னேறி செல்லும் அப்படின்னு நான் நம்புகிறேன்.
ஸோ தமிழ்நாட்டில் ஜெயிக்கும்னு நினைக்கிறீங்க?
1-2 ஜெயிக்கலாம் சார். ஏன்னா நான் என்னால் அவங்க ஜெயிக்கிறாங்களா அல்லது தாமரை சின்னத்தில் நிற்கக்கூடிய, உதாரணமாக வேலூரை பற்றி பேசுகிறாங்க, அது என்ன எப்படின்னு நமக்கு தெரியலை.
அதேமாதிரி திரு பன்னீர்செல்வம், ஓ பன்னீர்செல்வம் அவர் கூட ஜெயிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்திகள்ல வருகின்றது. அதே போல் திருமதி Anbumani ராமதாஸ், Soumya அம்மா வந்து ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
sowmiyaanbumani Ramadas.
ஆனால் அவங்க வந்து மாம்பழ சின்னத்து தான் இருக்கிறாங்க. ஆனால்
சார் இப்ப அவங்களே ஜெயிக்கிறாங்கன்னா தமிழ்நாட்டிலே ஒரு 3-4 சீட் வரும்னா அப்ப நேஷனல் லெவல்ல இந்த கருத்து கணிப்புலாம் சரிதானா சார்?
அல்ல சார், அப்படின்னு வரும்னு நம்ம நம்ப வருமா வராது. நான் என்னை பொறுத்த வரைக்கும் வந்து 40க்கு 40 திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி தான் வெற்றி பெறும் என்று நம்புகிறேன். ஒரு சில இடங்களில் கொஞ்சம் ஹிக்கப்லாம் இருக்கலாம். நான் ultimately it will be only DMK and its allies which will win தான்.
ADMK BJP கூட்டணி அதிக ஓட்டு வாங்கிரும்னு
அதான் இதெல்லாம் இது ஆரம்பத்திலே சொன்ன கதை சார் இது. அதாவது எவ்வளோ கேவலப்படுத்தணும் ஏடிஎம்கேங்கிறதுக்கு இது இது இந்த இந்த தயாரிப்புகள்லாம் முன்னாடியிலேருந்தே நடத்தப்படுகின்றதுன்ற இந்த
அதிமுகவை ஏன் கேவலப்படுத்தணும்?
அந்த கட்சி ஒழிச்சு தான் சார் இது வரணும், BJP வரணும். அதற்காக இவங்களோட அவங்க ஓட்டு அதிகமாக வரும். இவங்களோட இத்தனை நாள் இருக்கக்கூடிய இந்த தமிழ்நாட்டை ஆண்ட கட்சியான அதிமுகவுக்கு 0லேருந்து 2 வரைக்கும் வரலாமா? ஆனால் அவங்களுக்கு 1லேருந்து 5 வரைக்கும் வரலாமா? அப்போ டெஃபினட்டாக ஒன்றாவது கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் அனாலிசிஸ்லாம் வருதுன்னா, அதாவது சைக்கலாஜிக்கலி அண்ணா திமுக ரொம்ப மட்டம் தட்டி பேசுவதுங்கிறது ஊடகங்கள்லாம் செய்கின்ற ஒரு அநியாயமான செயல்பாடு. அந்த கட்சியை ஒன்றுமில்லாமல் ஆகணுங்கிறதுக்காக தான் அந்த அவங்களுடைய முயற்சி நடந்துட்டுருக்கு. அதுதான் முன்னாடி பண்ணினாங்க. இப்போ என்ன பேசிஸில் அதிமுக வராதுன்னு நீங்கள் சொல்கிறீங்க?
அதிமுக வராதுன்னு சொல்லல, அதிமுகவோட கூடுதலா BJP வாங்கும்.
அதைத்தான் நான் சொல்கிறேன். அப்போ மூணாவது இடத்துக்கு நீங்கள் போய்டும், நீங்கள் எந்த கற்பனையில் நீங்கள் சொல்கிறீங்கன்ற.
ஏன்னா அண்ணாமலை பாஜக வளர்த்திருக்காருல்ல.
சார் வளர்த்துருக்காருன்னா அந்த அளவுக்கெல்லாம் முன்ன வளரல சார். நான் இப்பவும் சொன்னேன், நான் வந்து I would definitely give credit to Mister Annamalai and his எஃபர்ட்ஸ்ன்னு நான் இப்போ தான் மறுபடியும் இந்த ரீஇட்டரேட் பண்ணுறேன். அதற்காக ஏடிஎம்கே இது கரூரில் Election நடந்தது இல்லையா, அதில் 26% அவங்க வாங்கினாங்களே, எப்படி வாங்கினாங்க? அவங்களுக்கு எல்லாரும் எதிர்த்து இருக்கும்பொழுது கூட வாங்கினாங்களா இல்லையா? கரூரை ஈரோடு, சாரி ஈரோடில் வாங்கினாங்களா இல்லையா?
ஈரோடு கிழக்கு, ஈரோடு கிழக்கு
ஸோ நீங்கள் you can't write off ADMK. அது வேணும்னு அதை வந்து கேவலப்படுத்தணுங்கிறதுக்காக, அந்த கட்சியை பிளவுபடுத்தணுங்கிறதுக்காக தான் இப்போ இவங்க ஜெயலலிதாவை புகழ்ந்து திடீர்னு அவருக்கு ஞானோதயம் வந்து இந்துத்துவவாதின்னு ஒரு பட்டத்தை கொடுத்து, அப்போ அங்கே இருக்கிற ஹிந்துத்துவ எண்ணப்பாடு இருக்கிற அந்த ஒர்க்கர்ஸ்லாம் தான் பக்கம் இழுக்கணும், தலைவர்கள் இழுக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கின்றன.
அவங்க ஒரு இந்துத்துவவாதின்னு எல்லாம் சொல்ல
அதெல்லாம் அதுக்கு துணை போகின்ற வகையிலே பத்திரிகைகள்லாம் வேலை செஞ்சு கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் ரொம்ப கேவலமான ஒரு விஷயமாக தான் நான் பார்க்குறேன். நாளைக்கு என்ன நடக்கும் அவ்வளோதான். வெரி சிம்பிள்.
ஓவராலா என்ன சார் நடக்கும் அப்ப நாளைக்கு?
ஓவராலாக நடக்கிறதுங்கிறது டெஃபினட்டாக BJP will emerge as single largest party. அவங்களுக்கு ஒரு 220 வரைக்கும் வரலாம், 220 230 வரைக்கும் வரலாம்.
220 தான். ம் ம்
மற்றவங்களெல்லாம் சேர்த்துட்டு நாங்கள் 270 வரைக்கும் கொண்டு வந்துடுவோம், 272 கொண்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பிரசிடெண்ட்டை அவங்க போய் பெட்டிஷன் கொடுத்து அவங்களுடைய பொசிஷனை தக்க வச்சுக்கிறதுக்கு வேலை செய்யலாம். அதே சமயத்தில் இந்தியா கூட்டணிக்கு 250 255 வருவதற்கு சில, நான் உங்க சொன்ன போல சட்டாபசார் சிலது, அப்புறம் இந்த வெஸ்ட் அமெரிக்கா இது மகாராஷ்டிராலேருந்து வந்த பத்திரிக்கை ஒன்று, அதேமாதிரி இந்த பிபிசி ஒன்று அவங்க கொடுத்த சில அனாலிசிஸ், ஈவன் மிஸ்டர் கார்கே அவர் துல்லியமாக ஏதோ நான் பார்த்துட்டு தான் நான் சொல்கிறேன் 295ன்னு சொல்கிறாருன்னா அதெல்லாம் நம்ம இக்னோர் பண்ண முடியாது.
295ங்கிறாரு.
ஆகவே அவங்களுக்கும் நிறைய இன்புட்ஸ்லாம் கிடச்சிருக்கும். அதன் காரணமாக இவர் 255ன்னு வச்சுப்போமே, அவங்களுக்கு வந்ததுன்னா இப்போ ஒரு தர்ம சங்கடத்தில் திருமதி முர்மு இருப்பாங்க பிரசிடெண்ட். அப்போ என்ன வரும்னா 255 மட்டுமல்ல 270ன்னு வந்துடுதுன்னா கூட 272 வந்தாலும் கூட BJP அவங்களோட கேண்டிடேட் தானே, அவங்களுடைய நாமினி தான் பிரசிடெண்ட்டு, எங்களை கூப்பிடும்பாங்க.
சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டி இல்லை. ஸோ
சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டி, நாங்கள் மற்றவங்களாம் பார்ப்போம், நாங்கள் ஃப்ளோரில் நாங்கள் ப்ரூவ் பண்ணுறோம் எங்களுடைய மெஜாரிட்டின்னு சொல்கிறாங்கன்னா பிரசிடெண்ட் அவங்கள தான் கூப்பிடுவாங்க. அது தவறு. நாங்கள் இவங்களுக்கு 272க்கு மேலே ப்ரீ போல் அலையன்ஸ் பார்ட்னர்ஸோட 272 இருக்குங்கிற பட்சத்தில் சட்டப்படி Congress ஐ தான் நீங்கள் கூப்பிட்டாகணும். Congress அதாவது இந்தியா கூட்டணி தான் கூப்பிட்டாகணும். ஆனால் சட்டம்லாம் நடக்குமான்னு தெரியாது. ஏன்னா திருமதி முர்மு அவர்கள் BJP என்னுடைய கேண்டிடேட்டாக தான் பிரசிடெண்ட்டாக வந்திருக்கிறவங்க. அதனால் லீகல் ப்ராப்ளமும் வரலாம். என்னை பொறுத்த வரைக்கும் BJP க்கு அந்த மாதிரி கேக் வாக்கெலாம் கிடையாது. 350 360லாம் வரும்னு நான் நம்பலை சார்.
நன்றி சார், உங்களோட இணைப்பு நீங்கள் பகிர்ந்து நன்றி.
மிக்க நன்றி சார். Thank you.
Annamal இன்ஸ்டிடியூட்டில் hotel management and hospital management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
Feel the nature Elai Beach Meadows on Cuddalore by Terrenum Homes. சன்லேண்ட்ல சமைச்சா சக்தி தானா வரும்.